மேற்கு தொடர்ச்சி மலையில ஏகப்பட்ட கோவில்கள் இருக்குன்னு சில கோயில்களை பற்றியும் பேசணும். அடுத்து நம்ம முக்கியமாக பேச போகிறது என்னன்னா சபரிமலை. சபரிமலை அப்படின்னு ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் அந்த ஐயனுடைய கோயில் இருக்குது. ஆனால் அந்த கோயிலுக்கு எல்லா நாட்களும் நம்மளால் போக முடியாது. தமிழ் மாதங்களுடைய முதல் நாட்களில் நம்ம அங்கே போகலாம், இல்லை சிறப்பு நாட்களில் போகலாம், சித்திரை விஷு இந்த மாதிரி. இது தவிர இந்த கார்த்திகை மார்கழி மாதங்களில் வந்து அதிகமான பக்தர்கள் அங்கே வராங்க. ஜனவரி மாதம் அந்த தைப்பொங்கல் திருநாளில் வந்து மகர ஜோதியாக வந்து ஐயன் காட்சி கொடுக்கிறார் அப்படிங்கிறதுனால அதை தரிசிக்கிறதுக்காகவும் லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. அப்படிப்பட்ட சபரிமலை கேரளாவின் பம்பா நதியில் மேல் பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலையில அடர்ந்த வனப்பகுதியில இருக்கு. எரிமேலியில ஐயப்பன் சன்னதி இருக்கு. செங்கோட்டை பக்கத்துல பாத்தீங்கன்னா அச்சன் கோவில், ஐயப்பன் கோவில் இருக்கு. இவை யாவுமே மேற்கு தொடர்ச்சி மலையில தான் அமைஞ்சிருக்குங்கிறது முக்கியமான விஷயம். திருச்சூர்ல இருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் புகழ்பெற்ற குருவாயூர் கிருஷ்ணன் கோயில் இருக்கு. பெரியாற்றின் கரையில அங்கிருந்து கிழக்கு, அதாவது கிழக்கு ஒரு எட்டு மைல் தூரத்துல சங்கராச்சாரியார் பிறந்த இடமான காலடியும் அங்கதான் இருக்கு. அகத்திய மலையில சொல்லவே வேண்டாம், தாமிரபரணி நதி உருவாகி வருது. பொதிகை மலை தான் அதனுடைய மூலம் இல்லையா? இந்த தாமிரபரணி வந்து உருவாகி வர்றது எத்தனை மாவட்டங்களுக்கு மக்களுடைய வாழ்வாதாரமா அமைஞ்சிருக்கு. இதனுடைய மூலத்திலிருந்து சில கிலோமீட்டர் பக்கத்துல தான் புனிதமா கருதக்கூடிய பாபநாசமும் இருக்கு. இந்த தாமிரபரணி நதி பாபநாசத்துக்கு வருது. இந்த பாபநாசம் சிவாலயத்துல அந்த நதிக்கரையில வந்து பாவத்தை கரைக்கக்கூடிய இடமா சொல்றாங்க. நிறைய பரிகாரங்கள் செய்யக்கூடிய ஒரு புண்ணிய ஸ்தலமா இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பொதிகை மலை சாரல்ல தாமிரபரணி நதிக்கரையில காரையாறு அணைக்கட்டுக்கும் முண்டன்துறைக்கும் இடையே புகழ்பெற்ற சொரிமுத்தையனார் கோவில் இருக்கு. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்னொன்று, அது தாமிரபரணி நதியுடைய அந்த ஆற்றின் கரையிலேயே அமைஞ்சிருக்கும். நீங்க நதியில வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருந்தால் ஆலயத்துக்கு போய் வழிபடுறது மிக சிரமமான விஷயமா இருக்கும். இந்த ஆலயத்துக்கு வந்து ஆடி அமாவாசையில ஏகப்பட்ட பக்தர்கள் வருவாங்க. ஆனா அந்த பக்தர்களும் வந்து இந்த வனத்தை, நதியை மாசுபடுத்தாமல் இருக்கணுங்கிறதுக்காக வனத்துறை நிறைய கட்டுப்பாடுகள்லாம் விதிச்சு இந்த பக்தர்களை வந்து உள்ள அனுமதிக்கிறாங்க. இதுக்கு அடுத்து வந்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஆண்டாள் திருக்கோவில், அடர்ந்த வனப்பகுதியில் இருக்கக்கூடிய அழகர் திருக்கோவில், இதெல்லாம் சொல்லலாம். குமுளி அருகே கண்ணகி தேவிக்கு மங்களா தேவிங்கிற பெயர்ல சேரன் செங்குட்டுவன் காலத்திலே அமைக்கப்பட்ட ஒரு கோயிலும் மலையில அமைஞ்சிருக்கு. சதுரகிரி மலை, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான மலை இல்லையா? வத்ரா இருப்புன்னு சொல்லுவாங்க. அந்த வத்ரா இருப்புல புகழ்பெற்ற சுந்தர மகாலிங்கம் கோயில் இருக்கு. இந்த சதுரகிரி மலைக்கு வந்து இந்த அமாவாசை பௌர்ணமி தினங்கள்ல வந்து பக்தர்கள் அதிகமாக வருவாங்க. வனத்துறையுடைய ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பட்டு தான் இந்த கோயிலுக்கு போக முடியும். அப்புறம் பழனி மலை, சுமார் ஐநூறு அடி உயரமுள்ள பாறை மலையில் புகழ்பெற்ற பழனி ஆண்டவர் திருக்கோவில் இருக்கு. உடுமலைப்பேட்டை அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் திருமூர்த்தி அருவியும் அமணலிங்கேஸ்வரர் கோயிலும் இருக்கு. இந்த இடமும் ரொம்ப அழகான இடம். சுற்றுலா பயணிகளையும் பக்தர்களையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு இடம்னா அதுதான். நிறைய திரைப்படங்கள்ல இதை காட்சிப்படுத்தி இருப்பாங்க. கோவிலும் அழகா இருக்கும். அந்த திருமூர்த்தி அருவி, அதுல இருந்து வரக்கூடிய அந்த ஆறு ரொம்ப ரொம்ப அழகான இடம். ஸோ இதுவும் வந்து நம்ம அப்படியே பாதுகாக்கணுங்கிறதுக்காக வனத்துறையின் கட்டுப்பாடுகள் இங்கேயும் இருக்கும். பொள்ளாச்சி ஆழியார் பகுதியில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில ஆதாளியம்மன் கோவில் பழமை வாய்ந்ததும் மிக சிறப்பு வாய்ந்ததும் ஆகும். மேற்கு தொடர்ச்சி மலையில் பக்கத்துல மாசாணியம்மன் கோவிலும் பாலாஜி கோவில், கோடந்தூர் சின்னார் பகுதியில உடுமலை கட்டளை மாரியம்மன் கோவில் மற்றும் ஏழு குண்டுகள் தாண்டி செல்லும் ஈசல் திட்டு பகுதியில ஏழுமலையான் கோவிலும் ரொம்ப பிரசித்தி பெற்று இருக்கு. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலையில புகழ்பெற்று விளங்கக்கூடிய வெள்ளியங்கிரி மலை, அதாவது கோவையில வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோவில், மருதமலை முருகன் கோவில். இந்த வெள்ளியங்கிரி கோவிலும் குறிப்பிட்ட நாட்கள்ல தான் மேலே போக முடியும். ஏன்னா யானைகள் நடமாட்டம் அதிகம் இருக்கும் அப்படிங்கிறனால மருதமலை கோவிலுக்கு நம்ம எப்பவுமே போகலாம். அது ஒரு சுலபமாக சென்று வரக்கூடிய பகுதி தான். ஆனாலும் மருதமலை கோயில் பக்கத்திலும் அதிகமான யானை நடமாட்டம் இருக்கிறதுனால கொஞ்சம் இருள் கவியக்கூடிய அந்த மாலை நேரத்துக்கு அப்புறமா வந்து பக்தர்களை அங்கே அனுமதிக்க மாட்டாங்க மேலே போகிறதுக்கு. ஏன்னா யானைகள் ரொம்ப சுலபமாக அந்த நம்ம வாகனங்கள் செல்லக்கூடிய மலையில வாகனங்கள் செல்லக்கூடிய பகுதியிலேயே இஷ்டத்துக்கு அழகாக போயிட்டு வந்துட்டு இருக்கோம். அதனால அங்கே சில கட்டுப்பாடுகள் உண்டு. அதே மாதிரி மேல்முடி, பெருமாள்முடி, பாலமலை, அரங்கநாதர் கோவில்கள், பெட்டத்தம்மன் கோவில் இதெல்லாம் ரொம்ப விசேஷம். மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளி அம்மன் கோவில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கக்கூடிய கோயில். இந்த மாதிரி இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில ஏகப்பட்ட கோவில்கள், புண்ணிய ஸ்தலங்கள், தீர்த்தங்கள் இருக்கிறதுனால கடவுளின் இருப்பிடமாக போற்றப்படுவதற்கு கரெக்டாக இருக்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. பொதுவாக கடவுளின் தேசம்னு கேரளாவை சொல்லுவாங்க. அப்போ நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை இவ்வளோ கோயில்களை உள்ளடக்கியிருக்கு. நமக்கு கடவுளாக இருந்து மழை தருது, தண்ணி தருது, எல்லாம் தருதுன்னா அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையை என்ன சொல்லணும்? கடவுளின் உலகம் அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். அடுத்த எபிசோட்ல இன்னும் நிறைய பேசுவோம்.
மேற்கு தொடர்ச்சி மலை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.